ஆத்மார்த்தமா நேசிச்சு செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் உங்களுக்கு தோல்வியை தராது. ஒருத்தர் போய் ஒரு ஞானிகிட்ட கேட்கிறார், சார் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, ஒரு பிரச்சனைகளை பட்டியலிட்டு கேட்கிறார், இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்கிறார். அவர் சொல்றார், ஒரு இரவு உனக்கு ஒரு வேலை தரேன், இந்த அருகாமையில் இருக்கிற மாட்டுக்கு கொட்டகையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மாடுகள் இருக்கு, இந்த 100 மாட்டை ஒரு இரவு மட்டும் நீ தூங்க வச்சிரு, நிச்சயமா உனக்கு நாளைக்கு காலையில் இதுக்கான ஒரு முழு தீர்வை சொல்றேன்னு சொன்னார். 100 மாட்டை தூங்க வைக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமான உள்ள போறார். ஒரு மாட்டை தூங்க வைக்கிறார், இன்னொரு மாடு எந்திரிக்குது, இன்னொரு மாட்டை தூங்க வைக்கிறார், இன்னொரு மாடு எந்திரிக்குது. விடிய விடிய பார்த்தா கடைசி நிமிடம் வரையிலும் அவரால் 100 மாட்டை தூங்க வைக்க முடியல. இறுதியில் என்ன ஆயிடுறார், சோர்ந்து போயிடுறார். திரும்ப ஞானிகிட்ட வந்து சொல்றாரு, என்ன ஆச்சுன்னு கேட்கிறார். என்னால முடியலன்னு சொல்றார். பிரச்சனைகளும் அப்படிதான். நீங்க பிரச்சனைய பெருசா பார்த்தீங்கன்னா அது பெருசா தெரியும். அது பார்ட் அண்ட் பார்ஷல் ஆஃப் லைஃபா பார்த்தீங்கன்னு சொன்னா நகர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். அது ஒரு பெரிய பொருட்டே இல்லை. நம்ம நடந்து போகக்கூடிய பாதையில நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கற்களும் முற்களும் இருக்கும். அந்த கல்லும் முள்ளும் குத்தும். அதை அப்பவே பிடிங்க அங்கேயே கெடாசிட்டு போயிட்டோம்னு சொல்லி சொன்னா அடுத்த நிமிடம் நமக்கு எந்த வழியும் இல்லை. ஆனா அதை எவ்வளவு தூரம் சுமந்துட்டு போறோமோ அதனுடைய வலியும் வேதனையும் இன்னும் கொஞ்சம் தூரம் நீங்க சேர்த்து தான் சுமக்கணும். இதுதான் பிரச்சனைகள்ங்க. இந்த பிரச்சனையை விட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னா நீங்க ஜெயிக்கிறதுல ஒன்றும் பெரிய ஒரு கஷ்டம் இல்லை. நிறைய பேருக்கு அடுத்து இருக்கிறதுன்னா ஆப்பர்ச்சுனிட்டி. சார் எங்க இருக்கு சார் நம்ம வந்து போய் இறங்கி செய்யறதுக்கு? சார் கடல் போல இருக்குங்க, கடல் போல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எடுத்துக்கிறது எவ்வளோ, எதை எடுத்துக்க போறோம்? ஒரு கடற்கரைக்கு போனீங்கன்னு சொன்னா பல்வேறு மனிதர்கள் பல நோக்கங்களோட போறாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங் போகணும்னு போறாங்க, ஒருத்தர் முத்தெடுக்கணும்னு போறார், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுறதுக்கு அதனுடைய காற்றை வந்து வாங்குறதுக்கு போறார். ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு நோக்கத்தோட கடல்கிட்ட போறாங்க. இதே தான் இந்த உலகமுமே. வாய்ப்புகள் வந்து கொட்டி கொட்டி கிடக்குதுங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ எடுத்துக்க போறீங்க? இந்த பயம் ஒன்றை வச்சுட்டு எதையுமே தொடர்றதுக்கு நம்ம யோசிக்கும் பொழுது நிச்சயமா ஜெயிக்க முடியாதுங்க. சார் பிஸ்னஸ்ல ஜெயிக்கணும்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த தாற்பயத்தை கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. நாங்கெல்லாம் ஜெயிச்சதுக்கு அது ஒரு பெரிய காரணமா நினைக்கிறேன். நல்லவங்கள தயவு செஞ்சு கூட சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க பிஸ்னஸ்ல ஜெயிக்கணும்னா. இந்த கைத்தட்டின 4 பேருக்கு மட்டும் நன்றி, மற்றவங்களாம் அது பொருந்தாதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க தானும் செய்ய மாட்டாங்க, நம்மளையும் செய்ய விட மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு டெஃபினேஷன் வச்சிருப்பாங்க. இதை இப்படிதான் செய்யணும், நம்ம இப்படிதான் போகணும், அது செய்யக்கூடாது, அது தப்பு. இதை சொல்லி சொல்லி அவங்களும் வளர மாட்டாங்க, நம்மளையும் வளர விட மாட்டாங்க. கெட்டவங்க கூட சேரலாமா? தயவு செஞ்சு நினைச்சு கூட பார்த்துடாதீங்க. உங்களை சூப் வச்சு குடிச்சு சுவாகா பண்ணிட்டு போயிடுவான் அவன். ஒரே செகண்ட்ல உங்களை வந்து ஒழிச்சு தள்ளிட்டு போயிடுவான் அவன். அயோக்கியங்கன்னா நினைச்சு கூட பார்க்காதீங்க.
உங்க பிஸ்னஸ்ல நீங்க ஜெயிக்கணும்னா தயவு செஞ்சு புத்திசாலிங்களோட நீங்க போங்க. அவரும் வளருவார், நம்மளையும் வளர்த்து விடுவார். இந்த தாற்பயத்தை நீங்க தயவு செஞ்சு வச்சுக்கோங்க. பொதுவா எதை செய்யணும்னாலும் ஒரு ஆத்மார்த்த சிந்தனை இருக்கணும். எதை நினைக்கிறீங்களோ அதன் மேல உங்களுக்கான ஈடுபாடும் அன்பும் ஜாஸ்தி இருந்ததுன்னா நிச்சயமா நமக்கு வந்து தோக்காதுங்க. ஆனா இந்த புத்திசாலிகளோட சேரணும் அப்படிங்கும் பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமா புத்திசாலித்தனமாக தான் திங்க் பண்ணணும். அந்த மெனோரிங் த ஹை டைட்ஸ், அந்த மெனோரிங் ஹை டைட்ஸ்ல பார்த்து மெனோரிங் அந்த வார்த்தையை கூட பிரிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் உண்டுங்க. சூழ்ச்சி, சூழ்ச்சி செய்தல் தான் அதனுடைய அந்த தனி வார்த்தைக்கு அர்த்தம்னு வரும். அது சூழ்ச்சி செய்தலே என்னன்னா ஒரு சாமர்த்தியமா செயல்படுறது தான். சூழ்ச்சி செய்கிறது நல்லதா என்ன கேட்டீங்கன்னா நல்லது. நான் சொல்லலைங்க, பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கிறார். 18 நாள் பாரத போருக்கு முன்னாடி சகுனி கேட்கிறார், கிருஷ்ணா உங்கள் தரப்புல இருக்கிறதோ தர்மம், எதிர் தரப்புல நாங்க பார்த்தீங்கன்னா வீழ்த்தவே முடியாத மாவீரர்களை வச்சிருக்கிறோம். பிதாமகர் பீஷ்மர் இருக்கிறார், குரு துரோணர் இருக்கிறார், மாவீரன் கர்ணன் இருக்கான். இந்த 3 பேரையும் தன் சாவை தானே நிர்ணயிக்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள். இவங்களை வீழ்த்துறது உனக்கு வாய்ப்பே இல்லை. சூழ்ச்சி இல்லாம நீ வந்து அவங்கள வந்து நீ ஜெயிக்க முடியாது. எப்படி நீங்க வந்து இந்த போர்ல வெல்ல போறீங்கன்னு சொன்னாரு. அப்பதான் சொல்லுவார், சூழ்ச்சியை பத்தி உங்களுடைய புரிதல் தவறு. சூழ்ச்சியின் நோக்கம் தர்மமானால் சூழ்ச்சியும் தர்மம் தான். அதனால சூழ்ச்சி செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிருஷ்ணரே சொல்லியிருக்கிறார், தயவு செஞ்சு புத்திசாலித்தனமா நீங்க எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முடிவுகளும் தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். அதுல இருந்து நீங்க மாற்று சிந்தனையே உங்களுக்கு வேண்டியது இல்லைங்க. ஒரு விஷயத்தை நம்ம செயல்படுத்தும் பொழுது நிறைய வந்து நமக்கு வரக்கூடிய இடர்பாடுகளுக்கு சொல்யூஷன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தேடுறதில்லை. இன்னொன்று, யார் பேச்சு நம்ம வந்து கேட்கறதில்ல. நிறைய பிஸ்னஸ்மேன் நாங்கள் தோத்து போகிறதுக்கான காரணம், வந்தவங்கெல்லாம் காணா போகிறதுக்கு காரணம் என்னன்னா, நாங்கள் என்ன நினைக்கிறோமோ, நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் கீழே எக்ஸிக்யூட் பண்ணோம். தயவு செஞ்சு கொஞ்சம் சிந்தனையை மாற்றி பாருங்க. உங்க கீழே இருக்கவங்களோட மிங்கிள் ஆகுங்க. இல்லத்துல எப்படி நாம ஜெயிக்கணும்னா மனைவியோடையும் பிள்ளைகளோடையும் உறவுகளோடையும் ஒன்றி போகணும்னு நினைக்கிறோமோ அதே தான் வியாபாரத்துலங்க. கீழே இருக்கவங்கள்ட்ட நீங்க போய் பேச ஆரம்பிச்சீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய ஐடியாக்கள், அவங்க கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வுக்கு ஒரு பிரச்சனைக்கு 10 தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அதுல எது பெஸ்ட்டோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள்ல நீங்க முன்னேறி போறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்கும். இது எல்லாமே திரும்ப திரும்ப ஒரே விஷயம் தாங்க நமக்கு. How we are mingling with people. நிறைய பேருக்கு என்னன்னா, ஒரு பிஸ்னஸ்ல மேலே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா கீழே இறங்குறது இல்லைங்க. I am the boss, அந்த பாஸே ஆட்டிடியூடு வந்துட்டாலே அவங்க ஜெயிக்க முடியாதுங்க.
கடைநிலை ஊழியன், அந்த அந்த நிறுவனத்தினுடைய கடைநிலை ஊழியன்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு கடைசி நாள் வரல இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு நாளும் தோல்வியும் வராதுங்க. சார், எங்க பிஸ்னஸ்ல நாங்க ஜெயிச்சோம் அப்படின்னு சொன்னா ஒருபோதும் எங்கிட்ட நான் வந்து கவலைப்படுறது இல்லைங்க. என்னுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது நான் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலேருந்து வந்தேன். பேசிக்கலி I'm அன்எஜுகேட்டடுங்க. ரெண்டாவது ஒரு சாதாரண ஒரு ரேஷன் அரிசி சாப்பிட்ற குடும்பத்திலேருந்து தான் வந்தேங்க. அடிப்படையில் பொருளாதார வசதி என்கிட்ட கிடையாது, படிப்பறிவும் என்கிட்ட கிடையாதுங்க. ஆனால் என்னுடைய பலமே என்னுடைய நம்பிக்கை தான். எந்த இடத்துலையும் நான் எதையும் செய்யறதுக்கு தயங்குறதில்ல. அந்த நம்பிக்கையை முன்னே ஒரு ஒரு அசட்டா வச்சு தான் ஒரு ஒரு இடத்துல நகர்ந்தோம். நகர்ற ஒரு ஒரு முயற்சியுமே நாங்கள் ஜெயிச்சோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு சிங்கிள் லார்ஜஸ்ட் ஃப்ளீட் ஆப்ரேட்டராக நாங்கள் உருவெடுத்திருக்கிறோம்னு சொன்னால் 500+ ட்ரக்ஸ் வந்து எங்களோட ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கோம். இவ்வளோ பெரிய ஒரு நிறுவனத்தை கட்டமைச்சு இன்னைக்கு ஒரு 1500 மெம்பர்ஸ் இங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொன்னால் நீங்களே சிந்திச்சு பாருங்க. அதுலேருந்து சார் படிக்காத என்னாலே ஜெயிக்க முடியும்னு சொன்னால் இதனுடைய தாற்பயங்கள் நிறைய படிச்சுட்டு வர உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கும்? அதில் தாராளமாக எல்லாரும் ஜெயிக்கலாங்க. பிஸ்னஸ்ங்கிறது யாரோட தனிப்பட்ட சொத்தும் இல்லை, வெற்றியும் யாரோடைய தனிப்பட்ட சொத்தும் இல்லை. இதெல்லாம் பொதுவில் கிடக்கு, நாம எடுத்துக்கிறோமா எடுத்துக்கலையாங்கிறதாங்க. இதை எடுத்துட்டு நகர்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வளர்ச்சி யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உங்களுடைய கம்ஃபர்ட்டை வந்து திங்க் பண்ணவே பண்ணாதீங்க. You break your comfort. நித்தம் நித்தம் உங்களுடைய கம்ஃபர்ட்டை நீங்கள் பிரேக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் முன்னேறதுக்கு அது வந்து ஒரு ஈஸியாக இருக்கும். ஏன்னா கம்ஃபர்ட் நம்ம எப்போ நம்ம கூட நம்ம வந்து கொண்டு வந்து நம்ம திணிச்சிடுறோமோ நம்ம அடுத்த திங்கிங்கே போக மாட்டோம், அடுத்த இடத்துக்கே நகர மாட்டோம். சார், இந்த கப்பல் வந்து எனக்கு த்ரூ சிஐ மூலியமா எனக்கு வந்ததுங்க. 2023 ஆகஸ்ட் 17ஆம் தேதி பாரத பிரதமர் அவர்கள் கையால் வந்து துவக்கி வைக்கப்பட்ட திட்டம் அது. 4 நாள் shipping corporation India government company run பண்ணிட்டு போயிட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இது பிரைவேட்டுக்கு அவங்க வந்து ஆஃபர் பண்ணுறாங்க, யாராவது வில்லிங் இருக்கிறவங்க ஆப்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தவொடனே நாங்கள் ஆல்ரெடி கார்கோவில் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு நீண்ட நாள் கனவு. ஏன்னா நான் கார்கோ டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிறதுனால கார்கோ பண்ணணுங்கிறது. அதுக்காக நான் வந்து பல முறை நான்ங்கிறது இந்தோனேஷியா விசிட் பண்ணி பார்த்தேன். ஏன் பர்டிகுலராக இந்தோனேஷியான்னு கேட்டிங்கன்னா நியர்லி 18,000 ஐலாண்ட்ஸ் இருக்குங்க அங்கே. அவங்களோட 80% டிரான்ஸ்போர்ட்டேஷன் சீவே டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான். ஸோ அதை நமக்கு இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு லென்த்தி கோஸ்டல் ஏரியா இருக்குது நமக்கு. கிட்டத்தட்ட கல்கட்டாவில் ஆரம்பிச்சு நீங்கள் பூஜோர்லும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் சீவேல நம்ம வந்து எவ்வளோ பெரிய ஒரு ரெவல்யூஷன் பண்ணலாம். ஏன்னா கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து நியூ சீவே பாலிசி வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்காக பார்க்கும் பொழுது இந்த ப்ராஜெக்ட் வரும் பொழுது why can't we try for the passenger நாங்கள் ஆரம்பிச்சோங்க. எல்லா நண்பர்களும் எனக்கு சொன்னதுங்க, பல அமைச்சர்கள் கூட என்கிட்ட சொன்னது இதாங்க, முன்னாள் இந்நாள் அமைச்சர்கள் சொன்னது, ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத ரிஸ்க்குன்னாங்க.
இந்த ரூட்ல ஒரு ஆர்டர் ரூட்ல எப்படி இந்த பிஸ்னஸை போய் சக்ஸஸ் பண்ணுவேன்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இரு நாடுகளுக்கும் ஒரு உறவு சம்பந்தப்பட்டது. மக்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு தொப்புள் கொடி உறவோடு இருக்கும் பொழுது இங்கிருந்து போக்குவரத்துக்கான விஷயம் நிறைய இருக்கும். ரெண்டாவது, இலங்கையினுடைய வடபகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை எழிலோவிக்கக்கூடிய ஒரு இயற்கை கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு இடம் அது. அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சைவம் சார்ந்த கோயில்கள் நிறைய இருக்கு நம்மகிட்ட. இங்கே வரக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களுடைய மெஜாரிட்டி பர்ச்சேஸ் they are depending on India. So இதெல்லாம் மனசில் வச்சு தான் நாங்கள் வந்து இந்த ஃபெரி சர்வீஸ் ஆரம்பிக்கிறோம். நாங்கள் ட்ரை பண்ணோம், அந்த முன்னெடுப்பும் எடுத்தோம். எல்லாரும் நினைச்சது போல தான் எங்களுக்கு நடந்தது. முத நாள் 18 பேசஞ்சர், மறுநாள் ஒரே ஒரு பேசஞ்சர் தான் எனக்கு. அந்த எல்லாரும் இந்த சொன்னது பூரா அப்படியே பிக்சரைஸ்டாக எனக்கு டிவி அப்படியே இந்த சினிமா மூவி ஓடுற மாதிரி ஓடிச்சு எனக்கு. இவ்வளோ பேர் அட்வைஸ் கொடுத்தாங்களே, சொல்லி நம்ம கேட்காம இதை ஆரம்பிச்சிருக்குமே அப்படின்ட்டு. ஒன்றும் கவலைப்படல. என்கிட்ட கேட்டாங்க, கிட்டத்தட்ட அந்த ஒருத்தர் போகிறதுக்கு 200 சில்லற பேர் வேலை பார்க்குறோம். ஒரு நாளைக்கு 2 சைடு போர்ட்லேயும் கிட்டத்தட்ட 200 சில்லற பேர் வேலை பார்த்துருக்காங்க. 200+ மெம்பர்ஸ் ஒர்க்கிங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்ல, customs, immigration, port, health, CSF எல்லாம் சேர்த்து சொல்கிறேன் நான். இவ்வளோ பேர் வேலை பார்த்து ஒரு பேசஞ்சர் அனுப்பிச்சோம். அன்னைக்கு எல்லாரும் திரும்ப வந்து மறுநாள் என்கிட்ட ஒரு காலில் வராங்க, சார் எப்படி இந்த சர்வீஸை நீங்கள் கண்டினியூ பண்ணுவீங்களா? ஏன்னா ஏற்கனவே அரசாங்கம் 4 நாள் ஓட்டுச்சு, நீங்கள் ரெண்டாவது நாளில் ஒரு பேசஞ்சர் வரைக்கும் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டாங்க. சார் எது நடந்தாலும் ஓடும், ஒரு ஆள் இல்லைனாலும் என் கப்பல் தனியாவது போயிட்டு வரும். க்ரூஸ் வந்து 13 பேர் அதில் இருக்காங்க, 13 பேரை கூப்பிட்டுட்டு போயிட்டு வருவாங்க சார், நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம், வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஒரே மாதம்தாங்க, ஒரே மாதம்தான். என்னுடைய கெப்பாசிட்டி 150, அதில் 147 பேர் போனாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு பிஸ்னஸுக்கும் கொஞ்சம் பொறுமை வேணும். எல்லாம் ஓவர் நைட்ல பண்ண முடியாதுங்க. இந்த காதலும் வியாபாரமும் சொல்லும் போது என்ன, காதல் என்ன ஓவர் நைட்லேயே உங்களுக்கு சக்சஸ் ஆயிடுது? எவ்வளோ போய் மண்டிட்டு நிற்கிறீங்க, எத்தனை பார்க்கில் எத்தனை ஹோட்டல் அட்வான்ஸாக போய் உட்காந்துருக்குறோம். அங்கெல்லாம் பொறுமை இருக்கும், ஆனால் வியாபாரத்தில் மட்டும் எனக்கு பொறுமை இருக்காது, பயம். அதை விட அடுத்தது பயம். ரெண்டும் சேர்ந்துரும் பொழுது நமக்கு என்ன ஆயிடுதுங்க, அதுதான் நம்மளுடைய தோல்விக்கான காரணமாக மாறிடுது. 3 மணி நேரம் முன்னாடி போய் உட்காந்துருக்கும்போது நமக்கு கவலை தெரியறது இல்லை. ஆனால் 3 மணி நேரம் ஒரு கஸ்டமர்கிட்ட உட்காந்தா கஷ்டமா இருக்கு நமக்கு. தயவு செஞ்சு சொல்றேங்க, உங்க காதலியை பார்க்குற பார்வையும் உங்க மனைவியை பார்க்குற பார்வையும், நான் வந்து ஆத்மார்த்தமா வாழக்கூடிய தம்பதிகளுக்கு சொல்றேங்க, இந்த ரெண்டையும் பார்க்குற பார்வையை உங்க வியாபாரத்திலையும் பாருங்க. நீங்க அதே நேசத்தோட பாருங்க, நிச்சயமா நீங்க ஜெயிச்சுட்டு வருவீங்க. ஒரு கிளைண்ட் என்ன வருஷத்துல 200 நாள் அலைய விட்டுருக்காரு, 200 நாள் அலைய விட்டுருக்காரு ஒரே கிளைண்ட். டெய்லி நான் வந்து பல்ல கோயிலுக்கு தான் நம்ம காலைல இருந்துச்சு நம்ம வந்து போய் ஒரு சுத்திட்டு வருவோம் நம்ம. அது மாதிரி நானும் போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் அந்த கிளைண்ட்டு எனக்கு கன்வெர்ட் ஆன பிற்பாடு 17 வருஷம் ஆச்சுங்க. இன்னொருத்தர் அங்கே போய் ஒரு விசிட்டிங் கார்டு போட்டால் கூட அடுத்த நிமிஷம் என்கிட்ட இன்ஃபர்மேஷன் வரும்.
இந்த பொறுமைக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன சான்ஸ் மட்டும் எப்பயுமே நீங்கள் போகும்பொழுது நம்ம வந்து கேட்கணும். சார் ஒரு 5 செகண்ட், எனக்கு இந்த 5 செகண்ட் நான் நிறைய இடங்கள்ல நான் பதிவு பண்ணிட்டே போவேன். நான் எங்கே போனாலும் கேட்கறது தாங்க, ஒரு 5 செகண்ட் மட்டும் எனக்கு டைம் கொடுங்கன்னு கேட்பேன் நான். ஒரு கிளைண்ட் என்னை வந்து 3 முறை சென்னைக்கு வர வச்சார். நான் திருச்சியிலேருந்து சென்னை டிராவல் பண்ணுறேன். விடிய காலம் 4:30 மணிக்கு கிளம்பி 8 மணிக்கு அவர் கேட்டில் வந்து உட்காருவேன். நைட்டு 8 மணி வரையிலும் உட்கார வச்சு திருப்பி அனுப்பிச்சிடுவார். மூன்றாவது முறை அதே பண்ணார், ரெண்டாவது முறை பண்ணார், மூணாவது முறை பண்ணுறாரு. மூன்றாவது முறை பண்ணும்பொழுது நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் அந்த கூப்பிட்டவரோட முகம் பார்த்ததில்ல, நான் சொன்னேன் எனக்கு ஒரு 5 செகண்ட்ஸ் டைம் கொடுங்க, உங்களை just I want to see the face. யார் என்னை கூப்பிட்டா இருக்கிற ஒரு அந்த மனிதனோட முகத்தையாவது நான் பார்த்துட்டு வெளில போகணும்னு சொன்னேன் நான். அவர் கேட்குறாரு, இல்லை already I am so tired, காலையிலேருந்து ஹெக்டிக் மீட்டிங், எனக்கே கஷ்டமாக இருக்கு அவரை வர வச்சு திருப்பி அனுப்புறது, உங்களுக்கு அடுத்த முறை நம்ம அவரை கூப்பிட்டு நிச்சயமாக நம்ம பேசுகிறோன்னு சொல்லி அனுப்புங்க அப்படின்னாரு. என்கிட்ட அவர் கன்வின்ஸ் பண்ணார். நான் கேட்டேன், நான் வந்து அவர்கிட்ட ஒன்று பேச போகிறது, அவர் தொந்தரவு பண்ண போகிறதில்ல, நான் எதுவும் பண்ண போகிறதில்ல, just I want to see the face. கடைசியாக அவர் ஒத்துக்கிட்டார். ஏன்னா அவர் 8 மணிக்கு மேலே அந்த கம்பெனியில் அவர் இருக்கிறது இல்லைங்க. Is CFO, chief financial officer, அந்த கம்பெனியோட சீஃப் ஃபைனான்சியல் ஆஃபீஸர் அவர். உள்ளே போகிறேன், பார்க்குறேன், சார் I'm Sundararajan சொல்லிட்டு நான் அப்படியே டேர்ன் ஆகிட்டேன். நான் முகம் பார்த்துட்டேன், திரும்பிட்டேன். அவர் சொன்னார், சார் ப்ளீஸ் வாங்க உட்காருங்க முதல்ல அப்படின்னாரு. சார் நான் உட்கார்றதுக்கு தயாராக இருக்கிறேன், ஆனால் நீங்கள் கிளம்புறதுக்கான ஒரு மூடில் இருக்கிறீங்க, நீங்கள் கிளம்புங்க சார், இன்னொரு நாளைக்கு பேசுகிறான், முதல்ல உட்காருங்க. நான் உட்காந்தேன். அப்படியே பேசிக்கிட்டு ஆரம்பிச்சோம் நாங்கள். ஒரு 47 நிமிஷம் பேசினேன் நான். கிட்டத்தட்ட 8:30, 8:30, 8:35 ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு எங்கிட்ட, சொல்லுங்க இப்போ என்ன வேணும்னு கேட்டார் எங்கிட்ட. சார் நான் பேசுகிற மூடில் இருக்கிறேன், நீங்கள் வந்து கேட்குற மூடில் இருக்கீங்களான்னு தெரில, இன்னொரு நாளைக்கு நான் வரேன் சார், ஏன்னா நீங்கள் காலையிலேருந்து சோ மெனி மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, I understand your situation, நீங்கள் போங்க சார், நான் இன்னொரு முறை வரேன். பரவாயில்ல ஆரம்பிங்கனாரு. இரவு 11:42 நினைக்கிறேன் என்னோட டைம் கரெக்டுனாக்க. நான் MOE sign பண்ணிட்டு எந்திரிச்சு வந்தேன் நான். The company is Royal Enfield. இந்த ராயல் என்ஃபீல்டில் உட்காந்து ஒரு நாள் வந்து 5 செகண்ட் கேட்டு உள்ள நுழைஞ்சு அந்த கூட கூட்டிட்டு போனவர் தான் சொன்னார், சாப்பிடல நாங்கள் யாருமே. அங்கேருந்து நான் ட்ரை பண்ணி எல்லா பத்தின கிடல கடை எங்கேயுமே வந்து ரெஸ்டாரண்ட் எல்லாம் இல்லை, க்ளோஸ்டு. ஏர்போர்ட்ல இருக்குன்னு பார்த்தேன் சங்கீதா வெளியில, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல நிறைய பேருக்கு தெரியும், வெளியில சங்கீதா இருக்கும். பட் என்னோட நக்கா தெரியல, அங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போனதுனால அதுவும் க்ளோஸ்டு. சாப்பிடாமலே அன்னைக்கு நைட் நான் வந்து திருச்சி போனேன் நான். சார் இதில் என்னன்னா, கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா எதையும் ஜெயிக்கலாங்க. இன்னைக்கு Royal Enfield one of the major transporter நான். இதில் என்ன அப்படின்னா, அந்த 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 8 மணி நேரம் காலையிலேருந்து நம்ம இரவு வரல அவங்களோட வாசல்ல செக்யூரிட்டிட்ட நானும் செக்யூரிட்டி எவ்வளோ நேரம் முகம் பார்த்துட்டே இருக்கிறதுங்க. ஒரு 5 நிமிஷம் பார்க்கலாம், 10 நிமிஷம் பார்க்கலாம், அரை மணி நேரம் பார்க்கலாம். அதுக்கு மேலே அவரும் என்னை பார்த்துட்டே உட்காந்துருக்க வெறுப்பு இருக்கு, எனக்கு வெறுப்பு இருக்கு. ஆனால் இதையெல்லாம் தாண்டி உட்கார்ந்துருந்தோம்னு சொன்னால் நம்ம ஜெயிச்சிடுறோங்க. ஸோ பிஸ்னஸில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் 3 விஷயங்கள் அடிப்படையாக வச்சுக்கோங்க. ஒன்று, கொஞ்சம் உங்களுடைய பொறுமையை வளர்த்துக்கோங்க. ரெண்டாவது திறமையை வளர்த்துக்கோங்க.
மூணாவது துணிச்சல். இந்த துணிச்சலும் திறமையும் பொறுமையும் இருந்ததுன்னா நீங்க கண்டினியூஸா நீங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். சார், எனக்கு சொசைட்டில நான் ஏதாவது கொடுத்தா நான் ஏதாவது கிடைக்கும். சார், நான் ஒன்றும் சோஷியல் ஒர்க் பண்ணலை. I am not doing the social work. அதை பார்ட் அண்ட் பார்ஷியலாக தனியாக ரோட்டரியில் பண்ணுறோம், ஜேசிஸில் பண்ணுறோம், பர்சனலாக பண்ணுறோம், நிறைய பண்ணுறோம். பட் என் வியாபாரத்தில் பண்ணுறது இல்லை. ஏன்னா வியாபாரம் பேசும்போது நான் எந்த நண்பராக இருந்தாலும் சொல்லிடுதுங்க, where is a business there is no mercy, where is the mercy there is no business. வியாபாரம் உள்ள இடத்துல நான் கருணை பார்க்கறது இல்லைங்க. யார் கேட்டாலும் என்னோட காஸ்ட் என்னவோ நான் அந்த காஸ்ட் நான் வாங்கிட்டு தான் விடுவேன் நான். ஸோ எதை நீங்கள் வந்து சொசைட்டிக்கு எதை கொடுக்குறீங்களோ அது திருப்பி வரும். நீங்கள் ஒரு டொனேஷனை சொசைட்டி கொடுத்து பாருங்களேன், அந்த டொனேஷனை கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து கொடுத்து பாருங்களேன். நீங்கள் do something to nation, do nation donation. நீங்கள் இந்த சொசைட்டிக்கு ஏதாவது பண்ணீங்கன்னா அவங்க திருப்பி கொடுப்பாங்க. சார், நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்தேன், இந்த சர்வீஸை ஜெயிக்க வைக்கணும்னு நினைச்சேன், பைசா சம்பாதிக்கிறாங்க. நான் ஒன்றும் ட்ரஸ்ட் நடத்திட்டு இருக்கலங்க. கப்பலை விட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நாகப்பட்டினம் காங்கேசன் போதுன்னு நான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் யாரையும் கூட்டிட்டு போல. ஸோ எந்த ஒரு வியாபாரத்திலையும் நம்ம ஜெயிக்கிறதுக்கு நாம எதை சொசைட்டி கொடுக்குறோமோ அங்கிருந்து திருப்பி எடுப்போம். அவங்களுடைய கன்வீனியன்ஸை நம்ம திங்க் பண்ணி நம்ம பண்ணணுங்க. வாழ்க்கையில ஒரு மந்திரம் வச்சுக்கோங்க, அது என்னவோ அதை டெய்லி சொல்லி பாருங்க. அதுக்காக நீங்க முழு முயற்சி எடுங்க. அந்த மந்திரத்துக்கு ஒரு தந்திரம் பண்ணுங்க, ஒரு சூழ்ச்சி பண்ணுங்க, ஒரு சாமர்த்தியத்தை கொண்டு வாங்க, ஒரு புத்திசாலித்தனத்தை கொண்டு வாங்க, நிச்சயமா ஜெயிப்பீங்க. அந்த மந்திரமும் உங்களுடைய தந்திரமும் இருந்துச்சுன்னு சொன்னா எந்திரத்தனமான ஓட்டம் ஓடிக்கிட்டே இருங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க நீங்க. இதுல எந்த சந்தேகமே வேண்டாங்க. வேகம் இல்லாத விவேகம், வேகம் இல்லாத விவேகம் கோழைத்தனம்ங்க. விவேகம் இல்லாத வேகம் அது முரட்டுத்தனங்க. வேகமும் இருக்கணும், விவேகமும் இருக்கணுங்க. ஒரு வியாபாரத்துல உள்ள நீங்க நுழைஞ்சு ஒரு பிசினஸ்ல நீங்க ஜெயிக்கணும்னு சொன்னா இந்த ரெண்டும் சேர்ந்து நீங்க வெறித்தனமா இருந்தீங்கன்னா சார் டெய்லி பைசா கொட்டிக்கிட்டே இருக்குங்க. இந்த உலகத்தை தான் சொல்லுவேன், பல மேடைகளை நான் சொல்லுவேன், உலகத்துல ரொம்ப ஈஸியான ஒரு ஜாப் அப்படின்னு சொன்னா பணம் சம்பாதிக்கிறது தான். பணம் சம்பாதிக்கிறத விட ஒரு ஈஸியான ஜாப் எனக்கு இருக்கிறதா தெரியலங்க. ஆனா இது ரெண்டையும் சேர்த்து வச்சு நீங்க போயிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய வெற்றி ரொம்ப தூரத்துல இல்லைங்க. பகவான் கிருஷ்ணனோட ஒரு லைனோட சொல்லி என்னோட உரையை உங்கள்கிட்ட நான் நிறைவு செய்யணும்னு விரும்புறேன். தர்மம் எப்பயுமே என்னன்னா அதனுடைய ஆதாரங்களை கொண்டே செயல்படணும்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா 18 நாள் அதே பாரத போருக்கு முன்னாடி அர்ஜுனன் கேட்பான், பரந்தாமா உன்னால வந்து இந்த உலகத்தினுடைய எல்லா விஷயங்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், எதுக்கு இவ்வளோ லட்சக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து ஒரு பாரத போரை நடத்தி ஒரு வெற்றியை நிர்ணயிக்கணும் பார். அப்பதான் சொல்லுவார், தர்மம் எப்பவுமே அதனுடைய ஆதாரங்களை கொண்டே நிர்ணயிக்கப்படணும். தர்மத்தினுடைய ஆதாரங்கள் வந்து ஐந்துங்க: அன்பு, ஞானம், நியாயம், பணிவு, துணிவு. இந்த பிஸ்னஸ்லையும் இந்த அஞ்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, ஃபேமிலிலையும் இந்த அஞ்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க.
பிஸ்னஸ்ல இந்த அஞ்சு நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா நிச்சயமா எந்த இடத்துலையும் தோக்க மாட்டீங்க. தயவு செஞ்சு சொல்றேங்க, உங்களுடைய வியாபார வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கு உங்களுடைய பணமோ உங்களுடைய தகுதியோ எந்த இடத்துலையும் இல்லை. உங்களுடைய எண்ணங்கள் மட்டும்தான் குவாலிட்டி. அங்க உங்களுடைய எண்ணங்கள் தான் தகுதி. உங்களுடைய டிகிரியை வச்சுட்டு எதாவது பண்ண முடியுமா? அப்படிலாம் நீங்க பார்த்தீங்கன்னா நான் படிக்கல, பணம் இருந்ததா என்கிட்ட பணம் இல்லை. ஆனா இது இல்லாத ஒன்று இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் தான். நான் ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தை மட்டும் நீங்க முன்னுக்கு எடுங்க. எல்லா மனிதர்களும் தன் வாழ்க்கையில ஒரு நாள் வந்து உச்சத்தை தொடுவீங்க என்ற என்னை மாதிரி நீங்களும் இதே மேடையில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு விஐபியா வந்து பேசிட்டு போவீங்க. திருப்பவும் சொல்றேன், எந்த தனி மனிதனுக்கும் இங்க வந்து புகழாரம் இல்லை. அவங்க சாதித்த சாதனைகளுக்கு தான் அவங்க கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. இதுல நீங்களும் ஒரு பேச்சாளரா நாளைக்கு இந்த உலகத்துக்கு ஒரு உதாரண புருஷரா நீங்க வரணும்னு சொன்னா அந்த எண்ணங்கள் எடுக்கணும். ஏன்னா நான் அதை நினைச்சேன். நான் நினைச்சேன் ஒரு நாள் என் வாழ்க்கையில இந்த சமூகத்துல போற்றப்படக்கூடிய ஒரு அடையாளப்படுத்தப்படக்கூடிய ஒரு நபரா நான் வரணும்னு நினைச்சேன். அதுக்கான முயற்சிகள் எடுத்தேன். அதை தான் இன்றும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் சார். இன்னமும் நாங்கள் நிறைய செய்யறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். கடல் கடந்து நிறைய வாணிபங்களை வந்து வியாபாரத்தை டெவலப் பண்ண நினைச்சிட்டு இருக்கோம் சார். பிஸ்னஸ் டெவலப் பண்றதுக்கு பெருசாலாம் ஒன்றும் வேண்டியதில்லை. உங்களுடைய மைண்ட் செட்டை மட்டும் நீங்கள் வந்து ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. எல்லோரும் ஒரு நாளைக்கு ஜெயிச்சு வாங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.